மேம்படுத்தப்பட்ட வட்டார ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் கலைஞரின் வருமுன் காப்போம் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் துணை சபாநாயகர் பிச்சாண்டி கலந்து கொண்டு மருத்துவ பெட்டகம், ஊட்டச்சத்து பெட்டகம் உள்ளிட்டவைகளை வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழப்பெண்ணாத்தூர் அடுத்த சோமாசிப்பாடி கிராமத்தில் கீழப்பெண்ணாத்தூர் மேம்படுத்தப்பட்ட வட்டார ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம் மூலம் சிறப்பு மருத்துவ முகாம் வட்டார மருத்துவர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவை துணை சபாநாயகர் பிச்சாண்டி கலந்து கொண்டு மருத்துவ முகாமை துவக்கி வைத்து சிறப்புரை வழங்கினார். பின்பு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் மற்றும் மருத்துவ பெட்டகம், குழந்தை பிறப்பு சான்றிதழ் உள்ளிட்டவைகளை வழங்கினார். இதில் ஊட்டச்சத்து அலுவலர்கள், மருத்துவ குழுக்கள் கலந்து கொண்டு முகாமில் கண், பல், காது, மூக்கு, தொண்டை, வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள், நீரிழிவு நோய், காச நோய், இருதய நோய், மேலும் இரத்தத்தில் இரும்பு சத்தின் அளவு, கொழுப்பின் அளவு, இரத்த அழுத்த பரிசோதனை, ECG பரிசோதனை, இரத்தம் மற்றும் சிறுநீரில் உப்பு, சர்க்கரை அளவு கண்டறிதல், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் கண்டறிய பாப் தடவல், கண்புரை கண்டறியப்பட்டு அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரைக்கப்படும் உள்ளிட்டவை இந்த முகாமில் பரிசோதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு உணவு பெட்டகம் மற்றும் மக்களை தேடி மருத்துவ பெட்டகம் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் ஆறுமுகம், ஒன்றிய குழு தலைவர் ஐயாக்கண்ணு, ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை, மருத்துவ குழு மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மோகனகிருஷ்ணன், சண்முகவேல், பரத் அவர்களையும் சதீஸ்வரர் வட்டார சுகாதார சுகாதார ஆய்வு.
கணவர் பெயர் தோமஸ்பாடி புதூர். கணவர் பெயர் சரத்குமார், காட்டுக்குளம். அடுத்ததாக சந்தியா. அடுத்ததாக கல்கி. நிகழ்ச்சியின் நிறைவாக சோமாஸ்பாடி மருத்துவ அலுவலர் மக்களை தேடி மருத்துவம் பயனாளிகள் துணை சபாநாயகர் ஐயா அவர்களால் பிறப்புச் சான்றிதழும் அப்பெண்ணுக்கு ஊட்டச்சத்து பெட்டகமும் வழங்கி.
புற்றுநோயை கூட கண்டுபிடிக்கிற அந்த இதை கூட இங்கே இந்த முகாமில் வைத்திருக்கிறார்கள். ஸ்கேன் கருவி வைத்திருக்கிறார்கள். எல்லாம் இருக்குதுன்னா இதெல்லாம் தேடி நீங்க பெரிய மருத்துவமனைக்கு போகிறது இல்லாம இங்கேயே உங்களுக்கு இவையெல்லாம் கிடைக்கிறது என்றால் அது தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை கொண்டு வந்ததன் மூலமாகத்தான் இன்றைக்கு இந்த திட்டங்கள் எல்லாம் கிடைத்திருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்கணும்.